தமிழக வெற்றிக் கழகத்தின் திருவள்ளூர் மத்திய மாவட்ட செயலாளராக திருமுல்லைவாயில் தென்றல் நகர் பகுதியைச் சேர்ந்த மணிகண்டன் என்பவர் தேர்வு செய்யப்பட்டுள்ளார். இந்த நிலையில் மாவட்ட செயலாளர் அலுவலகம் திறப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் அக்கட்சியின் பொதுச் செயலாளர் ஆனந்த் கலந்து கொண்டு அலுவலகத்தை குத்துவிளக்கு ஏற்றி துவக்கி வைத்தார். இந்த நிகழ்விற்கு அந்த பகுதி முழுவதும் பேனர்கள் வைக்கப்பட்டு இருந்த சூழலில் கட்சியினரால் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. அப்பொழுது பின்னால் இருந்து பொதுமக்கள் சீக்கிரமாக போக சொல்ல கட்சிக்காரர் பொதுமக்களை நோக்கி ஆவேசமாக குரல் எழுப்பினார். இதனையடுத்து அங்கிருந்தவர்கள் அவரை சமாதானம் செய்து அனுப்பி வைத்தனர். இதனைத் தொடர்ந்து கொடியேற்ற பொதுச் செயலாளர் ஆனந்த் முயன்றபோது கொடி அவிழவில்லை. நீண்ட நேரமாக கொடியேற்ற முயன்றும் முடியாததால் கொடியை கீழே இறக்கிவிட்டு மீண்டும் ஏற்றும் நிலை உருவாகியது. இதனைத் தொடர்ந்து பொதுச் செயலாளர் குத்து விளக்கேற்றும் போது அருகில் இருந்த பெண் ஒருவர் கட்சிக்காரரை தள்ளி நிற்கும்படி கூறியதாக தெரிகிறது. இதனால் அந்த கட்சிக்காரர் பொதுச் செயலாளர் முன்னிலையில் அப்பெண்ணை கடிந்து கொண்டார். இதனை அவர் கண்டும் காணாமல் இருந்தது போல குத்துவிளக்கேற்றி சென்றார்.